கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. தியான நேரம். இந்த வாரத்தில் நாம் சீடர்களை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் மிக முக்கியமான கட்டளை வேத சத்தியத்தின் மையமாகவும் நம்முடைய விசுவாச பயணத்தின் நோக்கமாகவும் இருக்கிறது. சீடர்களை உருவாக்குவோம். இயேசு என்ன சொன்னார்? மத்தேயு 28:19-20 இந்த வசனங்களை நாம் அடிப்படையாக கொண்டு தியானிக்கலாம். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார் என்பது. ஆமேன். உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்ம என்ன கத்துக்கிட்டோமோ, நமக்கு என்ன அவர் கட்டளை இட்டாரோ அத அவங்களுக்கும் நம்ம என்ன செய்யணும்? கை கொள்ளும்படி அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டுமா? உபதேசம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம இங்க பார்க்கலாம். சீடன் அப்படின்னா யாரு அப்படின்னா, சீசன் என்பவன் ஒரு ஆசிரியரின் அல்லாட்டி ஒரு குருவின் வாழ்க்கையையும் போதனைகளையும் பின்பற்றி வாழ்பவன் தான் நம்ம சீசன் சொல்லலாம். ஆசிரியர்களோட வார்த்தையை கேட்பவன் தான் யாரு? உண்மையான சீசன். இங்கு ஆசிரியர் சொல்லி யாரை நம்ம குறிப்பிடுறோம்? இயேசு கிறிஸ்துவை தான் நம்ம ஆசிரியர்னு குறிப்பிடுறோம். யோவான் 8:31 என்ன சொல்கிறார்? உபதேசத்தில் நிலைத்திருங்கள், அப்பதான் நம்ம என்ன செய்ய முடியும்? மெய்யாகவே நீங்கள் என் சீசராய் இருப்பீர்கள் என்றார். தேவனுடைய கட்டளைகளையும் நம்ம கை கொள்ள வேண்டும். அப்பதான் நம்ம என்ன செய்ய முடியும்? உண்மையான சீசரா, தேவனுக்கு உண்மையான சீசரா நம்ம என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும் அப்படின்னு சொல்றதை கூட நம்ம பார்க்கிறோம். லூக்கா 8:23 கூட, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து, உலக இச்சை, உலக ஆசை, உலக சொத்து சம்பாத்தியங்கள் எல்லாவற்றையும் வெறுக்கணும். கிறிஸ்துவுக்கு நம்ம சீசனா இருக்கணும் அப்படின்னா உலக ஐஸ்வர்யங்கள் நம்ம என்ன செய்யக்கூடாது? ஆளவே கூடாது. தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றுகிறவன் தான் என்னதான் தேவனுக்கு சீசனா இருக்க முடியும்னு சொல்லி கூட நம்ம இங்க பார்க்கலாம். அடுத்து யோவான் 15:8 நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார். ஆசிரியருக்கு ஆசிரியர் மகிமைப்படுவார் அப்படின்னு சொல்லி கூட நம்ம இங்க பார்க்கிறோம். ஏசப்பா மகிமைப்படலையா, பிதா மகிமைப்படுறத கூட நம்ம இங்க பார்க்கிறோம். எனக்கும் நீங்க என்ன செய்வீங்க? என் பிதா மகிமைப்படுகிறதுனால நீங்க எனக்கும் சீசரா இருப்பீர்கள்.
அதாவது நம்மை என்ன செய்ய வேண்டும்? தூய வாழ்க்கை வாழ அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி கூட நாம் இங்க பார்க்கலாம். யோவான் 13:35 கூட நாம் பார்க்கலாம். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீசர் என்று அறிவார்கள். நம்ம ஒருவர் மேல ஒருவர் அன்பா இருந்தா மற்றவங்க பார்த்து நம்மளுடைய மற்றவர்கள் கண்ணுக்கு நம்ம என்ன செய்வோமா, தேவனுடைய பிள்ளைங்க இவங்க, தேவனுடைய சீடர்கள் அப்படின்னு சொல்லி அறிவார்கள் அப்படின்னு சொல்லி கூட சொல்றதை நம்ம பார்க்கலாம். அன்பை பற்றி நம்ம அழகாக விளக்கமாக 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அன்பு என்ன செய்யும்? சகலத்தையும் நாடும், சகலத்தையும் சகிக்கும், நீடிய சாந்தம் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு என்ன செய்யாது? தன்னை புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்திலே சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும் அப்படின்னு சொல்லி கூட அன்பை பத்தி நம்ம 1 கொரிந்தியர் 13ல இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். ஒருத்த எப்படி அன்பா இருக்கணும், அன்பா இருந்தா என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றத கூட நம்ம இங்க பார்க்கலாம். சீசர்கள் உருவாக்கம், இயேசுவின் அழைப்பு. இயேசு என்ன செய்யறாரு? என் பின்னே வாருங்கள் என்கிறார். உங்களை நான் என்ன செய்ய போறேன்? மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன்னு சொல்லி சொல்றத கூட நம்ம மத்தேயு 4:19 நம்ம பார்க்கலாம். என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். என்ன செய்யறாங்க? மீன் பிடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. நால்வரை அழைக்கிறார். அப்ப பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் அவரை தேர்வு செய்யறாரு. நெருக்கமான தொடர்புல அவங்களுக்கு என்ன செய்யறாரு? பயிற்சி அளிக்கிறாரு. நாமும் அவரை பின்பற்றும் போது நம்மையும் அவர் மற்றவங்களை உருவாக்கும் கருவியாக என்ன செய்யறாரு? பயன்படுத்துறாரு. மீன் பிடிக்கிறாங்க, வலைய நைட்டு ஃபுல்லா பிரயாசப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன செய்யல? ஒரு மீனு கூட கிடைக்கல. அப்படி இருக்கிறப்ப ஏசப்பா வர்றாங்க. என்ன செய்யறாங்க? அவர் சொல்றபடி வலைய போடுங்கன்னு சொல்றாரு. ஆனாலும் அவங்க வலைய போட்டு வலை கிளியத்தக்கதான மீன்களை பிடிச்சாங்கன்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். மீன் பிடிக்கிறவங்களை நீங்க மீன் பிடிக்க வேண்டாம், நான் உங்களை என்ன செய்ய போறேன்? மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் அப்படின்னு சொல்லி கூட அழைக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியா சீசர் உருவாக்கம் என்பது ஒரு நிகழ்வு கிடையாது. அது ஒரு பெரிய பயணம், ஒரு டிராவல். ஒருவரின் மனதை மாற்றுவதற்கு கிறிஸ்துவை பின்பற்ற செய்ய வேண்டிய நேரமும் தேவைப்படுறதை நம்ம பார்க்கலாம். உதாரணமாக பவுலு தீமோத்தேயும் என்ன செய்யறாங்க?
நம்ம எல்லாரையும் என்ன செஞ்சிட முடியாது, சீசராக்கிட முடியாது. அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை, நம்ம அவரிடத்தில் கற்றுக்கொண்ட அவருடைய கற்பனைகளை, கட்டளைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷர்களிடத்துலதான் நம்ம என்ன செய்யணுமா, ஒப்புவிக்கணுமா. தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக அப்படின்னு சொல்லி கூட நமக்கு ஒரு கட்டளை உண்டு. எல்லாரையும் போய் நம்ம என்ன செய்ய முடியாது, சீசராக்க முடியாது. ஆனாலும் யார நம்ம போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷர்கள்ட்ட தான் நம்ம என்ன செய்யணுமா, ஒப்புவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட பார்க்கிறோம். உபதேசிக்க தகுதியுள்ள விசுவாசமுள்ள மனுஷரிடத்துலதான் நம்ம என்ன செய்யணும், போய் சொல்லணும்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். எப்படி சீசர்களை உருவாக்கலாம்? நம்ம மனம் வீசினாதான் நம்ம சீசர்களை என்ன செய்ய முடியும், உருவாக்க முடியும். பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அன்புல நிலைத்திருக்கணும். நம்மளிடம் தேவனுடைய அன்பு காணப்பட வேண்டும். ஆவியின் கனிகள் நம்மளிடத்தில் காணப்பட வேண்டும். அப்பதான் நம்ம என்ன செய்ய முடியும், சீசர்களை உருவாக்க முடியும். எப்படிப்பட்ட நாம் வாழ்க்கை வாழ்கிறோம், நம்மளை பார்த்து அவங்க என்ன செய்யணும், கற்றுக்கொள்ளணும். இவர்கள் தேவ மனிதர்கள், இவர்களிடத்தில் உள்ள அன்பு உண்மையான அன்புன்னு சொல்லி நம்மளை பார்த்து பிறர் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் நம்ம போய் என்ன செய்ய முடியும், நம்ம எல்லாரையும் சீசராக்க முடியும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். மத்தேயு 5:16 மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, நான் கெட்டவனா இருந்தா சீசனை நான் உருவாக்க முடியாது. நான் நல்லவனா இருந்தாதான், ஒரு டீச்சர் பெர்ஃபெக்ட் டீச்சரா இருந்தாதான் பிள்ளைங்க அந்த இடத்துல போய் என்ன செய்வாங்க, படிக்க விரும்புவாங்க. டீச்சர் பெர்ஃபெக்டா இல்லாம இருந்தா நம்ம பிள்ளைங்களை அந்த டியூஷன் சென்டருக்கோ அந்த ஸ்கூலுக்கோ நம்ம அனுப்புவோமா? மாட்டோம். ஒரு ஸ்கூல் பெஸ்ட் ஸ்கூலா இருந்தாதான் நம்ம பிள்ளைங்களை சேர்க்க நம்ம அந்த இடத்துல பிரயாசப்படுவோம். அது போலதான் நம்மளுடைய நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். நம்ம உலகத்திற்கு ஒளி வீசினாதான் நம்ம ஒளியில அவங்க வந்து சேருவாங்க. நம்மளுடைய வாழ்க்கை இருட்டா இருந்தா நம்ம என்ன செய்ய முடியாது, சீசர்களை ஒருபோதும் ஒரு நாளும் உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். வேத வசனத்தை பகிர்தல் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். எப்படி பகிரலாம்? ரோமர் 10:17 விசுவாசம் கேள்வியினாலே வரும், விசுவாசம் எப்படி வரும்? கேள்வியினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம இங்க எழுதியிருக்கிறத பார்க்கும். அதாவது விசுவாசம் வார்த்தையிலிருந்து வருகிறது அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். வார்த்தையை நடக்கையிலும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கையிலும் நாம் காட்ட வேண்டும். சீடத்துவம் என்பது அறிவியல் கிடையாது. அது ஒரு அனுபவம் மற்றும் ஒரு தொடர்புடைய நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து நம்ம சீடனை ஆக்கினா மட்டும் பத்தாது, தொடர்ந்து அந்த வழியில் அவங்களை என்ன செய்ய வேண்டும்? நம்ம வழி நடத்த வேண்டும். நம்ம ஒருவரை சீடன் ஆக்கினதும் அதை விட்டு விடாமல் கடைசி வரையிலும் அந்த விசுவாசத்துல வளர செய்யறதுக்கு நம்ம உதவணும். நம்ம விசுவாசத்துல தளர்ந்து போயிட்டோம்னா நம்மளுடைய சீசர்களும் நம்மளை பின்பற்றுகிறவர்களும் என்ன செய்வாங்க? விசுவாசத்துல தளர்ந்து போயிருவாங்க. நம்ம தொடர்ந்து வழி நடத்துறதுக்கு நம்ம கிட்ட விசுவாசம் என்ன செய்ய வேண்டும்? விருத்தி அடைய வேண்டும். ஏன்னா இதை அவசியம், எதுக்கு நம்ம இது அவசியம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது இயேசுவின் கடைசி கட்டளையாக நம்ம என்ன செய்யலாம்? இதை பார்க்கலாம். அதைத்தான் முன்னமே நான் கூறினது போல, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி, எல்லாரையும் நீ சீசராக்கு, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால அவங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்கன்னு சொல்றதை கூட நம்ம இந்த வேத பகுதியிலிருந்து நம்ம என்ன செய்யலாம்? பார்க்கலாம். தேவனுடைய ராஜ்யம் விரிவுபடுத்தப்படுவதை நம்ம என்ன செய்யலாம்? இங்கு காணலாம். உலகத்தை நாம் மாற்றலாம். ஒவ்வொரு சீடனும் மற்ற சீசர்களை நாம் தேவனுக்குள்ள வழி நடத்த வேண்டும் சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். நமக்கான சவாலும் அழைப்பும் எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மிடம் என்ன இருக்கிறது? இன்னைக்கு சத்தியம் இது இருக்கிறது. இன்னைக்கு உங்ககிட்டயும் என்கிட்டயும் இந்த வேத புத்தகம் இருக்கு. அதை நம்ம ஒளித்து வைக்கலாமா? அதை நம்ம என்ன செய்யணும்? ஒருவரையாவது ஒளியின் இடத்தில் வழி நடத்த நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதை பயன்படுத்த வேண்டும். நம்மில் ஒளி பிரகாசிக்க செய்ய வேண்டும். நம்மளுடைய குடும்பம், நண்பர்கள், வேலை செய்கிற இடம், இவை எல்லாவற்றிலையும் நம்ம என்ன செய்யணும்? சாட்சியாக இருந்தாதான் நம்ம சீசரா உருவாக்க முடியும். நாம தேவனுடைய கட்டளைகளை கை கொண்டால்தான் நம்ம சீசர்களை என்ன செய்ய முடியும்? உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். சீசர்கள் உருவாக்குன்றது என்னது? இது ஒரு இயேசுவின் அன்பு கட்டளையாக கூட நம்ம பார்க்கலாம். இதுல நீங்களும் நானும் பங்கு வகிக்கணும்னு சொல்லி கூட ஏசப்பா விரும்புறத கூட நம்ம பார்க்கலாம். தேவன் நம்மை உபயோகிக்க தயாராக இருக்கிறார். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும்? உபயோகப்பட வேண்டும், உபயோகப்படுத்தப்பட வேண்டும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம்.
வலை வீசுவோம், வலை வீசுவோம், ஆன்மீக மீன்களை ஏராளம் பெற்றிட வீசுவோம், வலை வீசுவோம். இயேசுவோடு நாமும் படகேறுவோம், ஆழ்ந்த கடல் நோக்கி சென்றிடுவோம். அவர் சொல்லும் முறைப்படி வலை வீசுவோம், மிகுதியான மீன்களை கரை சேர்ப்போம். அவர் சொல்லும் முறைப்படி வலை வீசுவோம், மிகுதியான மீன்களை கரை சேர்ப்போம். ஆமா, நாமளும் தேவனுடைய அன்பை மற்றவர்களுக்கு நாம் நம்மில் பிரகாசிக்க செய்ய வேண்டும். வலை வீசுவோம், மீன்களை பிடிக்க அல்ல, ஆன்மீக மீன்களை பிடிக்க. வலை கிழிந்து போகத்தக்கதாக, வலை அமிழ்ந்து போகத்தக்கதாக, படகுகள் நிறைய நாம் மீன்களை பிடிப்போம். இயேசுவின் சீசர்கள் ஆக்குவோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல கர்த்தாவே, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கள் என்று சொன்ன கட்டளையின்படி, அன்பின் கட்டளையின்படி தேவ அன்பு எங்களுக்குள் காணப்பட, தேவ அன்பு எங்களுக்குள் விதைக்கப்பட, கோதுமை மணியாய் மடிய, அநேகருக்கு பிரயோஜனமாய் இருக்க, அநேகருக்கு சாட்சியாக ஜீவித்து அநேகரை உம்முடைய வழிக்குள் வழி நடத்த ஆன்மீக மீன்களை நாங்கள் நிறைய பிடிக்க என் தேவன் நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. தேவ சாயலிலே எங்களை படைத்தீங்களே சுவாமி. பிதா மகிமைப்படும்படி காரியங்களை நற்கிரியைகள் எங்களிடத்தில் காணப்பட என் தேவன் நீங்க கிருபை செய்யுங்க. உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க எங்களை நீங்க தகுதிப்படுத்துங்க, ஆயத்தப்படுத்துங்க. தொடர்ந்து நீங்க காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய நாமம் மகிமைப்பட வேண்டுமே ஐயா. ஆவியின் கனிகள் எங்களிடத்தில் காணப்பட வேண்டுமே அப்பா. உலகத்திற்கு ஒளியாய் உப்பாய் நாங்கள் ஜீவிக்க என் தேவன் நீங்க கிருபை செய்யுங்க. தொடர்ந்து வழி நடத்துங்க. நேசிக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் பரிசுத்தமும் ஜீவனுமுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.